Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்கம் நிகழ்ச்சியில் தோழர் மகிழன் நம்மளோடு இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர்.
தோழர், மகாராஷ்டிரா அரசியல்ல திடீர் திருப்பம். கூட்டணியை உடையுங்கள், நாங்கள் வெளியேற போறோம், வர்றதை பார்த்துக்கலாம், இதுக்கு மேல பொறுத்திருக்க முடியாது அப்படின்னு தேசிய ஜனநாயக கூட்டணி சொல்லலாம், இல்ல மகா யுகதியா மகாராஷ்டிரால பாஜக, அதாவது மகாயுத்தி, அஜித் பவார், ஏக்நாத் ஷிண்டே, பாஜக, அந்த கூட்டணிக்குள்ள ஒரு மாபெரும் குழப்பம் வெடிச்சிருக்குது.
யுக்தி.
ஏற்கனவே பல்வேறு சர்வேக்கள் வந்து பிஜேபி அங்க ஜெயிக்க வாய்ப்பு இல்லை, அதனாலதான் மோடியே வந்து மன்னிப்பு கேட்கிறாரு சிவாஜி சிலை உடஞ்சதுக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்போ அந்த கூட்டணிகளுக்குள்ள சலசலப்பு உருவாகி இருக்கு. திரும்பவும் அவரவர்கள் தாய் கட்சியிலே போய் சேர போறாங்க அப்படிங்கிற ஒரு இதுவும் வந்திருக்குது. அந்த எப்படி சொல்ல பாக்குறீங்க?
நான் ஏற்கனவே பாஜகவால அங்க தனிப்பெரும்பான்மை பெற்று ஜெயிக்கிற அளவுக்கு அங்க இல்ல. தமிழ்நாட்டுல எப்படி நிலைமை இருக்கோ, அந்த மாரி தான் மகாராஷ்டிராவுல அவங்க ரொம்ப சிறிய கட்சியா தான் பார்க்கப்பட்டாங்க. ஆனா அவங்க அதற்கு என்ன யுக்திய கையாண்டாங்கன்னா, ஏற்கனவே வலிமையாக இருக்கிற கட்சிய வந்து உடைத்து, புதிய கட்சிகள தோற்றுவித்து, அவங்கள வந்து கூட்டணியில சேர்த்து தான் வந்து ஆட்சிய புடிச்சாங்க. அதற்கு துணை முதல்வர் பதவி, அதுதான் வந்து அவங்களுடைய கேடயமா பயன்படுத்தப்பட்டுச்சு. அப்படிதான் சரத்பவார் கட்சியிலிருந்து பிரிந்து அஜித் பவார் வந்து தேசியவாத காங்கிரஸ உடைச்சு தனியா வச்சிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் ஏக்நாத் ஷிண்டே சிவசேனாவில இருந்து பிரிஞ்சு வந்து தனி கட்சி வச்சிருக்கிறாரு. அது அவங்க தான் இவங்களோட கூட்டணி இருந்தாங்க. இந்த கூட்டணியில சேர்ந்து அவங்க ஆட்சி அமைக்கும் போதே மக்கள் மத்தியில இந்த கூட்டணி ஒரு பொருந்தா கூட்டணியா பார்க்கப்பட்டுச்சு. ஏன்னா கிட்டத்தட்ட பிஜேபியும் சிவசேனாவும் ஒரே கொள்கை உடையது. சிவசேனா தீவிர இந்துத்துவ சக்தி தான் அங்க. அங்க இன்னும் சொல்ல போனா சிவசேனா ஒரு மிகப்பெரிய பலம் வாய்ந்த ஒரு கட்சி. அங்க அவங்க சொன்னா என்ன வேணா நடக்கும். அவங்க இறங்கி அடிப்பாங்க. அப்படி அவங்களுக்கு ஒரு நீண்ட வரலாறு இருக்கு. அதுல இருந்து வந்து இவர் வந்து தேசியவாத காங்கிரஸ் இருக்கிற ஒரு கூட்டணியில போய் சேர்றாரு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய முரண்பாடா பார்க்கப்பட்டுச்சு. எப்படி வந்து தேசியவாத காங்கிரஸ்க்கு இந்துத்துவத்தை கையில் எடுக்காது. கிட்டத்தட்ட காங்கிரஸ் கட்சி மாதிரியான ஒரு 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 கொள்கைகளை கொண்ட அந்த மாதிரியான ஒரு போக்கை கொண்ட ஒரு கட்சி. அப்படிங்கும்போது இவங்களுக்கும் நமக்கும் எப்படி ஒத்து வரும் அப்படிங்கிற முழக்கங்கள் ஆரம்பத்துல இருந்தே இருந்துச்சு. அது வந்து இன்னைக்கு முத்தி இருக்கு. ரெண்டு தரப்புமே அடிக்கடி சண்டையிட்டுக்கிறாங்க, மோதிக்கிறாங்க. ஒண்ணு அவனை வச்சுக்கோ, இல்லைன்னா நாங்க வெளியேறோம் அப்படிங்கிற குரல் எப்பவுமே உண்டு. வெளியில பெரிய அளவுல தெரியாம இருந்தது, ஆனால் எப்பவுமே உண்டு. இப்போ வந்து அது முத்தி இருக்கு. அந்த ஏக்நாத் ஷிண்டே கட்சியிலிருந்து ஒரு அமைச்சர், சுகாதாரத்துறை அமைச்சரா இருக்கிற தானாகி சாவான் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து மிக கடுமையா பேசியிருக்காரு. அஜித் பவார் பக்கத்துல என்னால உட்காரவே முடியல, எனக்கு நான் சின்ன வயசுல இருந்தே இந்த கட்சியை பார்த்து பார்த்து வெறுத்து தான் நான் வளர்ந்தேன். எப்போதுமே தேசியவாத காங்கிரஸ் வந்து எனக்கு பிடிக்காது, அவங்களுடைய நடவடிக்கைகள்லாம் எனக்கு பிடிக்காது, அவங்களோட நாங்க இருக்கிறது அருவருப்பா இருக்கு, எனக்கு வந்து சில நேரங்கள் <laughs> வாந்தி வருது, சில நேரங்கள்ல உடல்நிலை சரியில்லாம போயிடுது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு.
வாந்தி வருது. வாந்தி.
அதாவது அவர் ஒரு சுகாதார துறையில அமைச்சரா கூட இருக்காரு. அவர் வந்து இப்படி சொல்றது வந்து அதாவது மட்டமா இழிவுபடுத்துறாருன்னு தான் பார்க்கணும். அப்படி அவங்க கலட்டி விட்டுருங்க, அது எங்களால முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இன்னொரு பக்கம் இவங்களும் அடுத்தடுத்து தேர்தல் தொடர்பாக நடத்துற கூட்டங்கள் அல்லது கூட்டணி கட்சிகளுக்குள்ள ஏற்படுத்துற சில கூட்டங்கள்ல வந்து எங்களால கலந்துக்க முடியாது, இவர் இவ்வளவு கேவலமா எங்களை பேசிட்டு இருக்காரு, எங்க தலைவர் வந்து இவ்வளவு கேவலமா பேசுறாரு, ஒன்று அவங்களை நீக்குங்க, அப்பதான் நாங்க வந்து கூட்டத்துல பங்கேற்போம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. இனிமேல் எதுக்குமே நாங்க ஒத்துழைக்க போறதில்ல, இதுல ஒரு முடிவு எடுக்காம நாங்க ஒத்துழைக்க போறதில்ல அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருக்காங்க. ஏற்கனவே வந்து மகாராஷ்டிராவில பல பிரச்சனைகள், ஒரு மிகப்பெரிய பந்தை வந்து காங்கிரஸ் கட்சி நடத்திருக்காங்க. இன்னும் வந்து அவங்க தேர்தல் பணிகளை இப்பவே கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் நமக்கு இருக்குன்னு நினைக்கிறேன். அவங்க இன்னும் அறிவிக்கல, நவம்பருக்கு அப்புறம் தான் அறிவிப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது வரைக்கும் தேர்தல் கள பணியாற்றுவதற்கு இப்போதே காங்கிரஸ் கட்சி தயாராயிட்டு இருக்கு. இந்த நிலைமையில தான் பாஜகவுக்குள்ள இவ்வளவு பெரிய கூச்சல் குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கு. இது மிகப்பெரிய அளவுல கூட்டணி நிலைக்குமா நீடிக்குமாங்கிற சந்தேகமே வர ஆரம்பிச்சிருச்சு. மக்கள் மத்தியிலையும் ஏற்கனவே இவர்களுக்கு எதிர்ப்பு இருக்கு. போய் கட்சியை கலைச்சிட்டு அங்க போய் சேர்றதா அப்படிங்கிற அளவுக்கு இங்க போயிட்டு இருக்கு. ஏற்கனவே நம்ம வந்து நம்ம இந்த பக்கம் சந்திரபாபு நாயுடு ஊர்ல பாத்தீங்கன்னா அவரு ஜெகன்மோகன் ரெட்டி அவர் வந்து கட்சி கழிச்சிட்டு காங்கிரஸ்ல சேர்றதா அப்படிங்கிற சில யோசனைகள்லாம் அவருக்கு வந்துகிட்டு இருக்கு.
<laughs>
ஏன்னா இப்போ வந்து நியமன எம்பிக்கள் 2 பேரு அவங்க வந்து வாபஸ் ராஜினாமா பண்ணியிருக்காங்க.
ராஜினாமா பண்ணி.
ராஜினாமா பண்ணது மட்டும் இல்லாம இங்க வந்து சந்திரபாபு நாயுடு சந்திச்சதா ஒரு செய்தி இருக்கு. அப்படி வந்து எல்லா இடத்துலயும் இந்த குழப்பங்கள் நீடிக்குது. காங்கிரஸ் கட்சிக்கு இது ஒரு சாதகமான சூழ்நிலையை வந்து மகாராஷ்டிராவில ஏற்படுத்திருக்குன்னு பாக்குறோம். மிகப்பெரிய அளவுல இந்த பொருந்தா கூட்டணி உடைந்து போவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கு. மீண்டும் அவங்க வந்து தன்னுடைய தாய் கட்சிக்கே போய் சேருவதற்கான ஒரு நிலைமை இன்றைக்கு வந்து வந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பா தோழர். இப்ப நேற்றைய தினத்துல பாத்தீங்கன்னா நரேந்திர மோடி அவர்கள் மன்னிப்பு கேட்கிறாரு. ஒரு நாளும் நாங்க வந்து சிவாஜியை வந்து அவமதிக்கிற கூட்டம் இல்லை நாங்க அப்படின்னு சொல்றதுக்கு பின்னாடி குஜராத்திகள் மராத்தியர்களை வந்து அவமதிக்கிறாங்க அப்படின்னு தொடர்ந்து மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியா இருக்கட்டும், இல்ல சரத்பவார் அவர்களுடைய தரப்பா இருக்கட்டும், இல்லைன்னா உத்தவ் தாக்கரே தரப்பு அந்த கார்டை தான் தொடர்ந்து மகாராஷ்டிரா அரசியல்ல முன்வைக்கிறாங்க. குஜராத்திகள் வந்து மராத்தியர்களை வந்து அடிமை மாதிரி நடத்துறாங்க. ஏன்னா 2019 14க்கு முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னா டெல்லி தான் வந்து மகாராஷ்டிராவுக்கு வரும், அங்குள்ள தலைவர்கள் இங்க வந்து எங்களை பார்ப்பாங்க. மோடி அமித்ஷா வந்ததுக்கு அப்புறம் இங்க இருக்கிறவங்க எல்லாம் அவங்கள போய் பார்க்கற மாதிரி ஆக்குறாங்க. மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு தள்ளுபடி கிடையாது, வெங்காயத்துக்கு ஏற்றுமதிக்கு அனுமதி மறுக்கப்படுது, அதே நேரத்துல குஜராத்ல வந்து அனுமதி கொடுக்கப்படுதுன்னா இது எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு உத்தவ் தாக்கரே அந்த மாநில உரிமை, மாநில உணர்வு சார்ந்த அரசியலை தீவிரமா கையில் எடுத்தாரு, பிரச்சாரத்திலேயே அதை முன் வச்சார். சோ அதுதான் இன்னைக்கு மோடியை மன்னிப்பு கேட்க வச்சிருக்குதா அப்படிங்கிற ஒரு பார்வை வருது. அதை எப்படி பார்க்க?
ஆமா. இப்போ வந்து முற்று முதலுமா இந்த அதிகார மட்டம் என்பது முழுமையா 2 பேருடைய அல்லது 3 பேருடைய ஆதிக்கத்தின் கீழ் வந்திருக்கு. அவங்க RSS சொல்றதையே கூட கேட்காத ஒரு நிலைமை வந்திருக்கு. அப்படி பார்க்கும்போது எந்த மாநிலத்தினுடைய அது கூட்டணி கட்சியிலே இருந்தாலும் அவர்களுடைய செல்வாக்கு வந்து ஏற்கனவே அவர்கள் அந்தந்த மாநிலங்கள்ல வைத்திருந்த செல்வாக்கு, அந்த மாநிலத்தில மக்களிடமிருந்த அந்த ஒரு தன்மை எல்லாத்தையுமே வந்து இவங்க மாற்ற பாக்குறாங்க. அப்படிதான் வந்து அவர் சொல்ற முழக்கம் இது. மாநில உரிமையை நோக்கி நகர்வதே வந்து பிஜேபிக்கு ஒரு நெருக்கடி. அவங்க ஒரு ஒற்றை இந்தியா நோக்கி நகர்றாங்க. நாக்பூர் தான் அவங்களுடைய தலைமையிடம். இன்னொரு தலைமையிடமாக இங்க வந்து உங்களுக்கு அமித்ஷா உள்துறை அமைச்சகம் இருக்கு. அமித்ஷாவும் மோடியும் சேர்ந்து இருக்கிற உள்துறை அமைச்சகம் இன்றைக்கு மாறி இருக்கு. இதுதான் இன்றைக்கு நிலைமை. எந்த மாநிலத்தினுடைய உரிமைகளும் வந்து மதிக்கப்படுறதில்ல. அததான் வந்து அவர் கையில் எடுக்கிறாரு. அது உண்மையிலேயே மக்கள் மத்தியில பெரிய அளவுக்கு எடுபடும் தான் நினைக்கிறேன். அங்க இப்போ அந்த சிலை வந்து தரமட்டமா இருக்கிறது. இதெல்லாம் வந்து ஒரு ஒரு மன்னன் வீழ்றதுக்கு ஒரு அறிகுறின்னு சொல்லுவாங்க. ஒரு நாட்டுல இருக்கிற அந்த காலத்துல மன்னர் காலத்துல ஒரு சிலை இடிந்து விழுந்தால் அது மாதிரி சொல்லுவாங்க. நம்ம பாகுபலி படத்துல பார்ப்போம்ல. <chuckles> பாகுபலியுடைய சிலை வந்து கீழ விழும்போது அவருடைய சாம்ராஜ்யம் தரைமட்டமாகும் அப்படிங்கிற ஒரு அறிகுறி வந்து தென்படும்.
கிலோ.
அதுபோல இன்றைக்கு வந்து சிவாஜி சிலை விழுவது வந்து மோடி அரசினுடைய அஸ்திவாரத்தை ஆட்டி பார்க்குது. அதுதான் வந்து அந்த மக்களுடைய அந்த மாநில ஏற்கனவே அங்க இருந்த கட்சிகள் கூட அதை கையில் எடுத்து பேசுறாங்க. இன்னொரு பக்கம் நீங்க வந்து எல்லா பக்கமும் அடி. மோடிக்கு வந்து எந்த பக்கம் திரும்பினாலும் அடிங்கிற மாதிரி எல்லா பக்கமும் அடி. மம்தா பானர்ஜி வந்து ஏற்கனவே அரசியல் ரீதியாக பேசுறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மோடி வந்து நம்ம நாட்டுக்குள்ள ஒரு பெரிய கூச்சல் குழப்பத்தை உண்டு பண்ண முயற்சி பண்றாரு. இதுல அரசியல் பண்ண பாக்குறாரு. வங்கதேசம் வேறு, நம்ம ஊர் வந்து வேறு. ஆனால் இதையெல்லாம் வந்து வங்கதேசத்துல இருந்து இங்க வந்து புகுந்துட்டாங்க. இப்படிலாம் வந்து ஆட்களை விட்டு பேச வைக்கிறாரு. தீவிரவாத சக்திகள் புகுந்துட்டாங்க. இந்த மாதிரிலாம் பேச வைக்கிறாரு. இது வந்து நம்முடைய மாநிலத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து அப்படின்னு பேசுறது மட்டும் இல்லாம என்ன சொல்றாங்கன்னா, இந்த வடகிழக்கு மாநிலங்கள் இருக்கு பாருங்க, அசாம், மேற்கு வங்கம், இது போன்ற மாநிலங்கள். இந்த மாநிலங்களை எல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு மிகப்பெரிய போராட்டம் டெல்லி வரைக்கும் சொல்றாங்க. டெல்லி வரைக்கும் இணைந்து ஒரு மிகப்பெரிய மக்கள் போராட்டம் உங்கள் ஆட்சிக்கு எதிராக நடக்கும். அப்படி நடந்துச்சுன்னா எப்படி வந்து உங்களுக்கு இலங்கையில நடந்துச்சோ, வங்கதேசத்துல நடந்துச்சோ, பாகிஸ்தான்ல நடக்குமோ, அந்த மாதிரியான ஒரு நிலைமை உங்களுக்கு வந்துட போகுது. கவனமா இருங்க இந்த மாதிரி கூச்சல் குழப்பத்தை எங்க மாநிலத்துல செய்யற வேலையை நிறுத்திக்கோங்க, அல்லது ஒரு பெரிய விளைவை சந்திப்பீங்க.
ம்.
உங்களுடைய ஆட்சியை இப்போதே வீட்டுக்கு அனுப்புகிற அளவுக்கு இந்த வடகிழக்கு மாநில மக்கள் வந்து உங்களை வந்து துரத்தி அடிக்கிற நிலைமை வந்துரும். அதனால ஜாக்கிரதையா இருங்க, அந்த நிலைமைக்கு எங்களை தள்ளாதீங்க, நாங்க வந்து அப்படியான ஒரு போராட்டத்தை கையில் எடுக்க வேண்டியது இருக்கும் அப்படின்னு ஒரு மிரட்டல் விட்டுருக்கிறாங்க.
ம்.
அது மக்கள் சார்ந்து விட்டுருக்கிறாங்க. அதற்கான சாத்தியக்கூறுகளும் இருக்கு. நமக்கு வந்து தொடர்ந்து நீங்க வந்து அப்படி நெருக்கடி கொடுக்கும்போது ஒரு பக்கம் பாலியல் பிரச்சனை இருக்கு, அதற்கான விசாரணைகள் நடந்துட்டு இருக்கு. அந்த விசாரணை அமைப்பு மத்திய அரசு சார்ந்ததுதான், அது வந்து மாநில அரசு கையில் இல்லை. அப்படிங்கும்போது அதை முறையா நடத்துங்க. பிரதமர் என்ன பேசணும்? விசாரணை கமிஷன் போட்டாச்சுங்க, அவங்க வந்து விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க, வழக்கை நான் கண்காணிக்கிறேன், அல்லது மேலிருந்து அந்த வழக்கு சரியாக நடக்கிறதா என்பதற்கு ஒரு நீதிபதி போட்டோ அல்லது ஒரு அமைச்சர்கள் தலைமையிலேயோ ஒரு சிறப்பு குழு நாங்க நியமிக்கிறோம், அல்லது ஒரு வல்லுநர் குழு போட்டு சிறப்பு குழு நியமிக்கிறோம், ஒரு கண்காணிப்பு குழு நியமிக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். அப்படி சொல்லிட்டு மக்கள் வந்து தைரியமா இருங்க, மக்கள் வந்து நம்பிக்கையோடு இருங்க, நீதித்துறையின் மீது நம்பிக்கை வைங்க, என் மீது நம்பிக்கை வைங்க, அனைவரும் அவரவர் வீட்டுக்கு சென்று உங்களுடைய வேலையை பாருங்க, சுமூகமான சூழலை உருவாக்குங்க அப்படிதான் நாட்டின் பிரதமர் பேசணும். நீங்க வந்து தூண்டி விடுற மாதிரி, மேலும் மேலும் அந்த பிரச்சனையை தூண்டி விடுற மாதிரி உங்க சகாக்களை அனுப்பி, உங்களுடைய மாணவர் அமைப்புகளை அனுப்பி அந்த போராட்டத்தை தொடர்ந்து அந்த கூச்சல் குழப்பத்தோடு அதை நீடிக்க செய்வது, அது ஒரு நம்பிக்கையின்மையை தொடர்ந்து உருவாக்குவது, அதை அரசு மீது திருப்பி, மாநில அரசின் மீது திருப்பி அதுல அரசியல் காண்பது அப்படிங்கிறது நடக்குது. அதுதான் வந்து இங்க பிரச்சனையா இருக்கு. இப்போ அவர் வந்து ஒரு அந்த அந்த மாநிலம் என்பது இந்தியாவுக்கு கீழ் தான் இருக்கு, உங்க ஆட்சியின் கீழ் தான் இருக்கு. அங்க ஒரு சுமூக நிலை உருவாவதற்கு நீங்களும் அதுல வந்து உங்களுக்கும் ஒரு பொறுப்பு இருக்கு. அந்த பொறுப்பை வந்து தட்டி கழித்து விட்டு வெறும் அரசியல் நோக்குக்காக செய்கிறார். அதே தான் வந்து மகாராஷ்டிராவில் நடக்குது. ஏதோ ஒரு கூச்சல் குழப்பத்தை செய்து இந்த ஏற்கனவே வந்திருக்கிற கருத்து கணிப்பு அது இதெல்லாம் வந்து பொய்யாக்கி விட்டு நாம ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு யுக்தியை தான் அவங்க வந்து பிஜேபி தரப்புல கையால பாக்குறாங்க.
ம்.
ஆனால் அங்க இருக்கிற எதிர்கட்சிகள், காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் மிக தீவிரமாக இதற்கு எதிராக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். எந்த காரணத்தை கொண்டும் பிஜேபி அங்க ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பே இல்லை. எந்த யுக்திகளும் பயன்படாது. மக்கள் தூக்கி எறிவார்கள் இந்த பிஜேபி அரசை. உங்க பருப்பு வேகாது அப்படிங்கிறதா இன்றைக்கு நிலைமையா இருக்கு.
கண்டிப்பா தோழர். தொடர்ந்து விவாதிப்போம் தோழர். தங்கள் கருத்துக்களுக்கு நன்றி.
நன்றி, நன்றி.